எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
என்ன எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திக்கிட்டு இருக்க?
என்னப்பா ஆத்திரவசம் வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்குல்ல, இதுக்கே எவ்வளவு செலவு தெரியுமா?
யோ, வண்டி எடுத்து 15 நாள் ஆகுது, வண்டியை விட மாட்டேன், வாடகை கொடுக்க மாட்டேன், என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
Don't talk. போர்டுல என்ன எழுதி போட்டிருக்க?
சைக்கிள் வாடகைக்கு விடப்படும்.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம்.
அதான் எழுதியிருக்க. என்னைக்கு வண்டி எடுக்கணும் என்னைக்கு விடணும்னு எழுதி போட்டிருந்தா அன்னைக்கு வண்டி எடுக்கிறப்ப வண்டி எடுக்கிறப்ப வண்டி விடணும் தானே சொல்லுவேன்.
ரொம்ப நாள் கழிச்சு மாட்டுச்சந்தைக்குள்ள என்ட்ரி ஆயிருக்கோம்.
எப்ப பார்த்தாலும் வண்டி விடு வாடகை கொடு, வண்டியை விடு வாடகை கொடுன்னா என்ன?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை 2:30 மணி அளவுலயே வந்து சந்தை ஓப்பன் ஆயிருச்சு.
வண்டி எப்ப விட போகுது?
பணம் வர்றப்ப விடுவேன்.
மாடுகள் வரத்து வந்து வந்துகிட்டு இருக்கு.
பணம் எப்ப வரும்?
எல்லாம் பாத்தீங்கன்னா அருமையான ஜல்லிக்கட்டு காளைகளா வந்து இறங்கிட்டு இருக்கு.
வண்டி வர்றப்ப வரும்.
ஒவ்வொன்று மிரளியோட பாக்குறதுக்கு பயமுறுத்துற மாதிரி டைப்ல சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி எல்லா நேரமும் வாசல் வண்டியை கொடுக்காத. அவ்வளவுதான், என்ன மாதிரி வாடகை இருக்க மாட்டான். இந்த சாயா கொஞ்சம் மாத்தியா, மாத்தியா, காசு வரட்டா.
ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்தோம்னா மணி இப்போ 2:45 இருக்கும். மாடு கன்றுகளும் வரிசையா வந்து இறங்கிட்டு இருக்கு. மும்முரமா விலை பேசி.